Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாருவோட ஒரு பழைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரியை பற்றி நோண்ட போகிறோம். அதானே நோண்ட போகிறோம். என்னங்கிறத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ் வந்து வியூஸ்லாம் இப்போ போகிறதில்ல. அதே மாதிரி லைக்ஸும் கம்மியாயிருச்சு. நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த லைக் அமைக்கிறங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போடணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, சாருவோட பழைய ஹிஸ்ட்ரியை தோண்ட போகிறோம் அப்படிங்கிறது வந்து, நாங்கள் சாரு வீட்டுக்கு நேற்று போகும்போது இந்த பழைய கேசட் எல்லாம் வந்து இதில் நிறைய விஷயம் இருக்குது. அதான் எப்படின்னா, சாருவோட வீட்டில் நடந்த ஃபங்க்ஷன்ஸு அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி போகிறது இல்லை. இப்போலாம் நம்ம வீட்டில் டிவிடி பிளேயர் இல்லை, அப்போல்லாம் இருக்கும், போட்டு போட்டு பார்ப்போம். இப்போல்லாம் எங்கேயுமே டிவிடி பிளேயர் அதிகமாக இல்லாதனால இதை வந்து போட்டு பார்க்க முடியல. ஸோ இதில் வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப மெமரபிள். எப்படின்னா, சாருவோட
ரொம்ப ரொம்ப மெமரபிள்.
தாத்தா இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. பட்டு அவங்க தாத்தா இருக்கிற வீடியோ கிளிப்பிங்ஸ், அவரோட ஃபோட்டோ, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் பார்த்துருக்கேன். மற்றபடி 2-3 ஃபோட்டோஸ் வந்து இந்த பழைய ஃபோட்டோஸு, அவர் சின்ன வயசில் இருக்கிற ஃபோட்டோஸ், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் தான் பார்த்துருக்கேன். ஒரு வீடியோ கிளிப்பிங்காக நான் பார்த்ததில்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாருவோட தாத்தாவோட வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே இருக்குது. இதை நம்ம வந்து ரெக்கவர் பண்ண போகிறோம்.
அதை விட பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து என் ஏஜ்ல இருக்கவங்க வந்து வீடியோங்கிறது அதிகமா இருந்திருக்காது. வெறும் போட்டோஸ், பழைய போட்டோஸ் வேணா இருந்திருக்கும். ஆனா என்னோடது வந்து ஒவ்வொன்றுமே வீடியோவா இருக்கு. நான் விளையாடுறதா இருந்தாலும் சரி, நான் என்ன பண்ணதா இருந்தாலும் சரி, என்னை வீடியோ எடுக்க ஒருத்தர் இருப்பாரு, எங்க பெரியப்பா. அவர் வந்து கேமரா என் பின்னாடி வந்து கேமரா எடுத்தே சுத்துவாரு.
வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து
நிறைய வீடியோஸ் என்னை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதை எல்லாமே தான் இப்ப பார்க்க போறோம். ஆனா என்னோடது மட்டும் இருக்காது, என்னோட ஃபேமிலியே இருக்கும். ஃபுல் ஃபேமிலி. எங்க பழைய வீடு ஃபர்ஸ்ட் வந்து ஓன் ஹவுஸ்ல இருந்த பெரிய வீடு. ஸோ அந்த வீடு எல்லாத்துக்குமே காமிக்க போறோம். என்னன்னு பார்த்தா ப்ரௌசிங் சென்டர்ல போய் இதை ஃபர்ஸ்ட் கொடுப்போம். இது வந்து ஓப்பன் ஆச்சுன்னா,
இது எங்கே எடுப்பாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக ப்ரௌசிங் சென்டரில் எடுப்பாங்களான்னு தெரியல. நானே ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இதை கையில் கொடுத்து இதில் இருக்கிறதெல்லாம் எடு அப்படின்னாலும் எனக்கு எடுக்க தெரியாது. நான் எடுத்து இதை எப்படி நான் பென்ட்ரைவில் ஏற்ற முடியுமான்னு தெரியல. இது ஒரு டாஸ்க்காக தான் இருக்கும். ஆக்சுவலாக திருப்பூரில் இது எங்கே பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒருவேளை இந்த எடுக்க முடியல அப்படின்னா, இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணும்போது ஒருவேளை எடுக்கல, ஃபெயில்டு அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கேஸ்ட் அனுப்பி இதுலேருந்து நான் பென்ட்ரைவில் காப்பி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இன்னைக்கு நம்ம திருப்பூரில் போய் சுத்த போகிறோம். இதை எப்படியாவது பென்ட்ரைவில் மாற்றலாமா, என்ன வீடியோ இருக்குன்னு நானும் பார்க்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் உங்களை மாதிரியே.
ஏன்னா எல்லா மொத்த ஃபேமிலி ஃபங்க்ஷனும் எப்படி சொல்றது,
அதாவது ஃபேமிலியில் இருக்க மொத்த பேருமே வீடியோ கேஸ்டில் இருக்காங்க.
நிறைய ஃபங்க்ஷன் உள்ளேயே 3-4 ஃபங்க்ஷன் இருக்கு.
சாருவோட பழைய பெரிய வீடெல்லாம் பார்க்க போகிறோம். அவங்க கொடுத்த எனக்கு சாரு வந்து எங்கள் வீடு அவ்வளோ பெருசாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொன்னால எப்படி இருக்குங்கிறத நானும் பார்க்கணும். அதுக்காகவே இந்த கேசட்டை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெக்கவர் பண்ணி போய் பார்க்க போகிறோம். சரிங்களா? போலாமா? போகலாம். மறக்காமல் அந்த லைக் பட்டனை ஃபாலோ பண்ணிடுங்க.
தெரிஞ்ச கடையா?
ஒரு வழியாக நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா <clears throat> போன வேலையை வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம போன நிறைய வேலை தடங்களாச்சு. அதெல்லாம் என்னங்கிறத வந்து நாங்கள் போக போக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து போனோம், தெளிவாக சொல்லிக்கிறேன். இங்கேருந்து போனோம், நமக்கு தெரிஞ்ச கடையே அண்ணன் கடை ஒரு கடை இருந்துச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா கருவம்பாளையம் தாடிக்காரமுக்குலேருந்து உள்ளே போகும்போது லெஃப்ட் சைட்லேயே அந்த கடை இருந்துச்சு. ஸோ பார்த்துருப்பீங்க நீங்களே, ஹைரீச்சுங்கிற கடை. அவர் ரொம்ப வருஷமாக பழக்கம் அண்ணன். ஸோ நம்ம போய் கேட்ட உடனே பண்ணிக்கலாம், பட் இப்போ பண்ண முடியாது, அது இங்கே பண்ண முடியாது. அண்ணன் கடை இன்னொரு அண்ணன் கடை இருக்குது, அங்கே பண்ணிக்கலாம், இல்லைன்னா கோயம்புத்தூரில் கொடுத்து அண்ணன் கடையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. சரி வருமா வராதாங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அவர் சொன்னோடனே கொஞ்சம் ஹோப் கிடச்சிச்சு,
சிடி வந்து ரொம்ப கிராச்லாம் இல்லாம கிளீனா இருக்கு. ஸோ கண்டிப்பா
நீட்டாக இருக்கு, சரி அப்போ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ள என்ன இருக்குங்கிறது தெரியல. ஆனால் என்னது நிறைய ஃபங்க்ஷன் இது இருக்கு, ஆனால் எது என்னது
ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஒரு 4 3 இருக்கும்.
நிறைய இருக்கு, பார்ப்போம்.
ஏன்னா கல்யாணம், வளகாப்பு, காது குத்து இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சு பண்ற மாதிரி எல்லாமே இருக்கும். ஏன்னா வீடு நல்லா பெருசா இருக்கும். ஸோ ஃபேமிலி எல்லாருமே இருக்க மாதிரி அந்த ஹாலுக்குள்ளேயே தான் எல்லாமே பண்ணுவோம்.
அதான் அந்த பெரிய வீடு என்ன வீடுங்கிறத வந்து நம்ம பார்ப்போம், கிடைச்சோன்னே பார்க்குறோம். அண்ணன் வந்து எடுத்துட்டு
ரொம்ப பெருசு ஹால், நல்லா பெருசு.
ஒரு 4 கேசட் இருந்துச்சு. ஸோ 4 கேசட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபங்க்ஷன் இருக்கும் போல். ஸோ 4 கேசட்லேயும் ஒவ்வொரு கேசட்டும் 4 GB. ஆனால் பழைய டிவிடிலாம் பார்த்தீங்கன்னா 4 GB இருக்கும், பார்த்துருப்பீங்க. டிவிடி 4 GBன்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரி 4 GB 4 GBனால நம்ம என்ன பண்ணுவோம், சரி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 128 GB வாங்கிட்டு வர சொன்னாப்புல. அந்த பில்லு எங்கம்மா? ஆக்சுவலாக 128 GB நம்ம போய் அவர் வாங்கிட்டு வர சொன்னான்னு சொல்லிட்டு போய் வாங்க போனோம்.
பேக்ல இருக்கு
790 ரூபா,
790. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா GST 120 ரூபா.
GST வந்து 120 ரூபா அப்படி போட்டு 790 ரூபா.
GST CGST இது ரெண்டும் சேர்த்து 60 60 ரூபா போட்டாங்க. 120 ரூபா, இன்னும் 120 ரூபா எச்சா ஆமா GST அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
எனக்கு அதை பார்த்துட்டு கொஞ்சம் வாங்கணுமாடா சீன் அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு மெமரி தானே. சரி என் ஃபேமிலி தான் இந்த மாதிரி பழைய வீடியோவில் எதுவும் இல்லை, சரி அவளுக்காவது இருக்கட்டும் கேட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். அது யூசேஜ் தான், யூசேஜ் இல்லாமலாம் இல்லை. ஏன்னா பரம்பரை தலைமுறை இது எல்லாமே அதில் தான் இருக்குது அப்படிங்கும்போது அது காட்ட தப்பு இல்லைல்ல.
ஸோ வந்து இன்னுமே இருக்கு எங்க அவங்களோட சிடி எல்லாம். நான் ஆனுவல் டேக்கு டான்ஸ் ஆனது, பேசுனது, இதெல்லாம் நிறைய இருக்கு.
So என்னோட வீடியோ வந்து நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் சிடி தேடி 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 இந்த பென் டிரைவ்ல ஏற்றிப்போம்.
பென் டிரைவ்ல ஏற்றி வச்சு எங்கேயாவது குழி தோண்டி புதைச்சிரும்.
நாளைக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது அதெல்லாம் காட்டணும், அதுக்காக மட்டும்தான் நான் இதை பண்றேன்.
இதெல்லாம் காட்டிட்டேன் அப்படின்னா உன் மேல இருக்கிற மரியாதையே போயிடும். நீ ஏன் இப்படிதான் ஆடி இருக்கிற, நீ எல்லாம் என்ன பேசவே கூடாதுன்னு சொல்லுவேன். நான் அதனால நம்ம பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் குழந்தைங்கிட்ட பாராட்டவே கூடாது. திடீர்னு நான் எனக்கா கேட்டுரும், நீ மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்னு கேட்டுரும். அதனால வந்து எதுவும் சொல்லக்கூடாது குழந்தைங்கிட்ட. நான்லாம் அப்பா அப்படி அப்படின்னு சொல்லும் போது நடுவில் எங்கள் அம்மா வந்து இல்லை உங்கள் அம்மா மாட்டேன், ஆமாம் இவனே பெயில் தான் அப்படின்னா, ஓஹோ நீ ஏன் பெயில் தானே அப்படின்னு கலாச்சிட்டு போயிடும். ஸோ குழந்தைங்கிட்ட வந்து உன்னதானே
கண்டிப்பா நம்ம குழந்தை கலாய்க்கும்னு நினைக்கிறேன். தெரியலன்னு யாருன்னு தெரியும்.
சரி விடே சரி இல்லை. அப்புறம் வந்து அண்ணன் வந்து ஒரு 4 நாள் கழிச்சு வரேன்னு சொல்லி வர சொல்லியிருக்காரு. ஃபோன் பண்ணுறேன், சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் உனக்கு ஃபோன் பண்ணிடுறேன், வந்துரு வந்து வாங்கிட்டு போ அப்படின்னாரு. ஸோ நம்பிக்கை இருக்குது. திரும்பவும் வந்து அதை நான் போய் வாங்கிட்டு இன்னும் 4 நாள் கழிச்சு தான் அந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு நான் எப்போ போய் வாங்குறேனோ அன்றைக்கி தான் இந்த வீடியோவை முடிப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன், கொடுத்த அன்றைக்கி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 4 நாள் கழிச்சு
இவ பாருங்க, ஒவ்வொருத்தரையும் எங்க ஃபேமிலியில இருக்க ஒவ்வொருத்தையும் கலாய்ப்போம் பாருங்க அந்த வீடியோவை பார்த்து.
அப்போல்லாம் அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நான் அப்புறம் போட்டுக்கலாம் கவுண்டர்லாம்.
ஏய் டான்ஸ் எல்லாம் ஆடிருப்பான் அஸ்வின்.
ஓ அப்போ கன்ஃபார்ம் செஞ்சுட்டா போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காப்புல, கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கொடுக்கல அப்படின்னா இந்த வீடியோ கன்ஃபார்ம் ஒரு பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை உங்கள் ஃபேமிலி எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் என் சப்ஸ்கிரைபரை விட்டு ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் கடையை பார்த்து கேட்க வேண்டியதாக இருக்கும், என்ன டிவிடி ரெடி ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சீக்கிரம் ரெடி பண்ணி வச்சிருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் டிலே ஆகும், எங்கேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு அதை ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ பொறுமையாக கிடைக்கும். உங்களுக்கு ஃபன் வந்து அதில் வெயிட்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் ஃபன்னா டேய்
ஏன் இல்லை, ஃபேமிலி வந்து வெயிட்டிங்கில் இருக்கேன். நீங்கள் சாருவோட ஃபுல் ஃபேமிலி அதில் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ன நடக்குமோன்னு தெரில. எனக்குமே ரொம்ப ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எனக்கு ஏன் ட்விஸ்ட்டாக இருக்குன்னா இவங்க கொடுத்த பில்டப்ஸ் அப்படி.
பில்டப்ஸ்லாம் எதுவும் இல்ல.
அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு பெரிய வீடு,
பில்டப்லாம் எதுவும் இல்ல. சீரியஸா அந்த வீடு ரொம்ப பெரிய வீடு,
100 பேர் படுக்கலாம், ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஆடலாம், 2 கபடி மேட்ச் ஆடலாம், எல்லா ஃபங்க்ஷனும் இங்கே தான் நடக்கும் இப்பெல்லாம் பேசினாங்க.
100 பேருக்கு மேல.
ஸோ அதனால அந்த வீடியோ எடுத்து பார்த்துட்டு பார்த்துருவோம்டா, கிரிக்கெட் மேட்ச் அங்கே ஆடலாமா இல்லை இவங்க வீட்டுக்குள்ள ஆடலாம்
அவன் பார்த்துட்டு அவனோட மூஞ்சி ரியாக்ஷன் நான் பார்க்கணும்.
இதையா சொன்னேன் அப்படின்ட்டு இருக்குமா.
இல்ல இல்ல நம்ம ரொம்ப அவளை கலாய்ச்சிட்டோம், நிஜமாலே வீடு பெரிய வீடு தான் அப்படின்னு நினைக்கணும்.
ம் ஓ பாரு, ஏதோ சத்திரத்தில் தங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, சரி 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 ஓகே. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இப்போ என் பண்ணிட்டு வாங்க போகிற அன்னைக்கு டு பி கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
1 week later.
அண்ணன் கேசட்டை 4 நாளே ரெடி பண்ணிட்டாரு. இருந்தாலும் நம்மளால் வாங்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து வந்து வாங்கலான்னு பார்த்தோம். அண்ணன் கடையில் இல்லை, கடையில் வேலை செய்கிற தம்பி இருந்தாப்புல. அப்புறம் தம்பி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாரு. கடைசியில் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம். அங்கேயே ஒரு தடவை செக் பண்ணி போட்டு பார்க்கலாம் ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம். எல்லாமே ஒர்க் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம வந்து சாரு வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாமே செக் பண்ணி பார்க்கலான்ற ஒரு ஐடியா இருக்குது. Project done.
Support ஆகுமா?
அப்புறம் ரெண்டாவது
சூடோட
ஏய் லேக்கா, அம்மா எஸ்தர் லேக்கா.
ஐயோ லேக்காவின்
ஏய் லேக்காவை பாருங்க எல்லாரும்.
Uncle God dismiss அந்த சென்டர் பட்டன்.
அம்மா லேக்காவை பாரு.
ஐயோ சூப்பர் தான்.
எங்க அம்மா நெத்தி தான் அல்டிமேட்.
5/4/2000.
ஏன்னா பப்பட் ஷோ நடத்திட்டு இருந்தாங்களே.
ஒருத்தி
எப்படி இருந்திருக்கா ஒரு என்ன அவளுக்கு உனக்கு ஒரு வித்தியாசம், அவளுக்கு முடி இல்ல, உனக்கு முடி நிறையா.
ஏய் நான் வருவேன், நான் வருவேன், இருங்க இருங்க, நான் வருவேன். வந்தனா? உமா பாரு, சந்தோஷ். அவுமா நீ வாமா. அவுமா தாத்தாலாம் இருக்கு பாரு.
எனக்கு அனுப்பு இந்த வீடியோவை.
நான் பாரு எங்க உட்காந்துருக்கேன். எங்க அம்மா எங்க அப்பா இதுல ராஜு
எவ்வளவு ஒல்லியா இருக்கா பாரு.
கிஷோர் மனோஜ பாரு. நான் பாரு எங்க அப்பா
கை தட்டிட்டு இருக்காருமா.
ஏய் சந்தோஷம் பாரு.
சாரு பவுடர் போட்டு ஒரு போட்டோ வந்துச்சு, அதான் இன்னைக்கு ஸ்டோரி.
ஐயோ யார்? ஏ தாத்தா பாரு. வந்து எங்க அம்மா அழுதுருவேன். எங்க அம்மா அழுகிற மாதிரி அழுகாத.
ஐயோ என்ன அழகு. விடுமா அழுகாத.
சரி விடுமா.
தாத்தாவை பார்த்துட்டு அழுகுது. இதோ அங்க இருக்கு.
சரி அழுகாதம்மா. சரி விடுமா. சந்தோஷமா பார்க்க விடுமா.
எங்க அம்மா எங்க அப்பா ஒரு பக்கம் அழுவுமே.
அவங்க அம்மா இருக்காங்கல்ல,
பாட்டி இருக்காங்களே, பிரேமா பாட்டி. பாரு அஸ்வின் எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
கூட்டா இருக்கீங்களா?
கியூட் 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 தானே அஸ்வின்?
டீ சூப்பரா இருந்துச்சு.
இவர்தான் வந்து வீடியோகிராஃபர். எல்லாருமே
அவங்க யார் எடுத்துட்டு இருக்கா?
வேற யாரும் எடுத்துட்டு இருக்காங்க, ஆனா இவர் தான் எடிட் பண்ணி அப்ப எங்களுக்கு கேமரால எடுத்து கொடுத்த எல்லாமே இவர்தான். இவர் இல்ல அந்த மெமரிஸ்லாம் இருந்திருக்காதுல்லம்மா. என்னோட வீடியோஸ் நிறைய வச்சிருக்கா.
இன்னும் நிறைய வீடியோ வச்சிருக்காரு.
அதான் என்னோட நிறைய வீடியோஸ் வச்சிருக்கா, எங்க இருக்கான்னு தெரியல.
அந்த பாலமீனுக்கு விலங்கு மீனுக்கு நீ ஆடும்போதெல்லாம் வீடியோ எடுத்திருக்காரு. ஆனா அதெல்லாம் ஏதோ தொலைஞ்சிருச்சுங்கிறாரு.
ஏய் ஆடுங்க மாப்பிள. இது வந்து எங்க பெரியப்பா பெரியம்மாவோட மேரேஜ்.
தெரியல, அங்க எங்க உள்ள எடுத்து வச்சிருப்பாரு.
வீடியோகிராஃபர்
ஆமா, இவருதான் எல்லாத்துக்குமே காரணம், வீடியோ எடுக்கிறது எல்லாமே. அந்த பொம்பளையா ஏய்
எனக்கு தெரிஞ்சு இதுதான் உங்க அம்மாவா இருக்கும் சாரு.
எத்தனை வயசு இருக்கும்?
சாவடிச்சிருவான். அப்பவே உங்களுக்கு 35 வயசு இருக்கும் இல்லம்மா. அவன் அந்த வயலட் கலர் சாரி அவங்களுக்கு.
சாரு உங்க அம்மாவோட பேசாத.
ஏ அவங்களுக்கு ரொம்ப வயசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ ரமேஷ் இருப்பா கிளாஸ்மேட்டா?
Finally got it. Charu mom is there. சாருவோட அப்பா அம்மா
ஹேய் ஏய்
ஏய் ரவி போய் வந்து
ஏ வினோத் ரேகா, வினோத் ரேகா ஒரு ஏய் ரெண்டு கூட
அப்படியே காட்டு.
ஏய் அந்த காட்டணும், அதுக்காக எடுத்தோம். இதான் எங்க பாட்டி தாத்தா. ஆமா அப்படியே இருக்காருல சுரேஷ் பெரியப்பா, கொஞ்சம் முடி மட்டும் நரைச்சிருக்கு.
ஏய் இன்டாக்ட்
சுரேஷ் பெரியப்பாவும் அப்படியேதான்.
இப்ப ஆட்டோ ஓட்டுனால பண்றது இல்ல, லுங்கி தானே, வேஷ்டி ஷர்ட்.
அழகி எப்படி எப்படி பாத்துக்கோ அஸ்வின். ஏய் அப்பே என் ட்ரெஸ் பாரு எப்படி போட்டிருக்கேன்னு.
ஸோ அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கடை ஃபஸ்ட் ஸ்டார்டிங் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, என் வீடு ரொம்ப பெருசாக இருக்கும் அதில் பாரு அப்படின்னா, கடைசி வரைக்கும் வீட்டை காட்டவே இல்லை. ஃபுல்லாக சின்ன சின்ன இடத்த மட்டும் தான் காட்டினாங்க.
நான் வந்து இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இன்னொரு கேசட் 2-3 கேசட் இருக்கு, அதெல்லாம் எங்க அம்மாட்ட இருக்கு. அதுல வந்து கண்டிப்பா வீடு ஒரு வீடியோ ஒரு இதுல வீடு அப்படியே வெளியே இருந்து அப்படியே காமிச்சு உள்ள எல்லாம் போற மாதிரி ஷார்ட் இருந்துச்சு. ஸோ அந்த கேசட் வந்து கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்றேன்.
மறுபடியும் கேசட்டை அலைய வைப்ப போல. சரி ஓகே, இதில் பார்த்ததுல
சொல்றேன் நான் வந்து சொல்லிட்டு சும்மா பில்டப்காக சொல்லியிருப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல. ஆனா சீரியஸா இருக்கு, வீடு வந்து கொஞ்சம் பெருசுதான். ஸோ அதனாலதான் நான் காமிக்கலாம்னு நினைச்சேன். அந்த கிளிப்பிங்ல எதுவுமே வீடு ஃபுல்லா இருக்க மாதிரியே இல்லை. சும்மா அந்த முன்னாடி இருக்கிற ஹால் மட்டும் சும்மா ஃபங்க்ஷன் நடக்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ வேற எதுவும் இல்லை.
சரி ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்த்ததில் அவங்க அம்மா ஆமாம், அவங்க அம்மாவுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு அழுகிற சீன் மட்டும் இதில் இருந்துச்சு. அவ்வளோதான். அவங்களோட ஆசை, இவ என் ஆசையை நிறைவேற்றணும், நான் பார்த்து நிறைவேற்றணும், இல்லை இவ ஆசையை நிறைவேற்றணும்னு தெரியல. அவங்க அம்மா ஆசையை நிறைவேற்றிட்டோம்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எங்கள் அம்மா அழுதாங்கல்ல, எங்கள் தாத்தா இறந்த நாள் இன்னைக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி.
ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்க தாத்தாவோட இறந்த நாள். ஆமாம், எத்தனை வருஷம் ஆச்சு?
செப்டம்பர் 6, 9 வருஷம் ஆச்சு இதோட எங்கள் தாத்தா இறந்து.
தாத்தா இறந்து 9 வருஷம் ஆச்சு. ஸோ அவர்
இந்த நாள்லாம் மறக்க முடியாது. இப்போ வரைக்கும் நல்லா இருந்தாரு, இந்த டைம் வரைக்கும் நல்லா இருந்தாரு. சாயந்தரம் 6 மணிக்கு மேல அந்த டிஸ்சார்ஜ் ஆகலாம்னு சொல்லி பேசிட்டு எல்லாம் முடிவு எடுத்தாச்சு. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள எங்க நைட்டு இறந்துட்டாரு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்க லட்சம் பாய்.
உங்கள் கையில். பாய்.